கடவுள் வழிபாடு என்பது எங்கோ இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனை முழுமையாக நம்புபவர்களுக்கு, இறைவனை முழுமையாக நம்புபவர்களுக்கு வாழ்நாளிலே எப்பொழுதுமே பிரச்சனை என்பதே இருக்காது. நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்தது என்பதே அதிகபட்சமாக சென்றால் கூட ஒரு 150 200 ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இருக்கும். இறைவனின் பால் முழுமையாக சரணடைய வேண்டும். இப்படி இறைவனின் பால் முழுமையாக சரணடைந்தவர்களுக்கு அந்த நவகிரகங்களாலும் பிரச்சனை இல்லை, ஜோதிடர்களாலும் பிரச்சனை இல்லை, ஜாதகத்தாலும் பிரச்சனை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmigam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வதை விட ஜோதிடர்களை நாடி செல்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்களே, இது சரியா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் ஆதங்கத்துடன் கேள்வி கேட்டிருக்கிறார். அவருடைய ஆதங்கத்திலும் உண்மை என்பது இருக்கத்தான் செய்கிறது. அவருடைய கேள்விக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் இது சரியில்லை என்பதுதான். ஜோதிடர்கள் கடவுள்கள் அல்ல, இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்களும் நம்மை போல் மனிதர்கள்தான். ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்வது என்பதை இந்த ஜோதிடர்களிடம் போய் ஜாதகம் பார்ப்பதோடு எந்த காலத்திலும் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது என்பதுதான் நிஜம். ஜோதிடர்கள் என்பவர்கள் மானிடர்கள், இங்கே இருப்பவர்கள். ஆனால் இறை வழிபாடு என்பது நம்மையும் மீறின ஒரு சக்தி அல்லவா? அந்த ஜோதிடர் கூட இறை வழிபாட்டினை செய்துவிட்டுத்தான் உங்களுடைய ஜாதகத்தையே தொட்டிருப்பார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் பலிக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த வாக் பலித்தம் என்பது இருக்க வேண்டும். அந்த வாக் பலித்தத்தை எவர் தருகிறார் என்று சொன்னால் அந்த ஆண்டவனால் மட்டும்தானே தர முடியும். ஆண்டவன் நினைத்தால் எல்லாமே மாறிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஜோதிடரிடம் போய் ஜாதகம் பார்க்கறதுங்கிறது எதுக்கு தெரியுமா? நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான், ஒரு கைடன்ஸ்க்காகத்தான் போகணுமே தவிர அவர்கள் ஒன்றும் கடவுள்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கும் பொழுது எல்லாருமே நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியே நினைச்சுக்கிறோம். யாருமே நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி யாரும் போய் ஜாதகம் பார்க்கறதே இல்லை. டாக்டர்கிட்ட போற மாதிரி, ஒரு உடம்பு சரியில்லைன்னா தான் டாக்டர்கிட்ட போறோங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது ஜோதிடர்களிடத்திலே அந்த ஜாதகத்தை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அவர் அதை பார்த்துட்டு நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லணும்னு சொல்லி இவர்கள் நினைக்கிறார்கள். அதுபோல் ஜோதிடர்களும் சொல்லக்கூடாது என்பதுதான் அடியேனுடைய பிரார்த்தனை. அதாவது ஜோதிடம் என்பது வேறு, ஆன்மீக நம்பிக்கை என்பது வேறு. இது இரண்டையும் பிரித்து பார்க்க வேண்டும். ஜோதிடர் என்பவர் என்ன பண்ணுவார்னு சொன்னா, நம்முடைய ஜாதகத்தை கணக்கிட்டு அறிவியல் பூர்வமாக இந்த நேரத்திலே இந்த தசாபுக்தி என்பது நடக்கிறது, உங்களுடைய பிள்ளைக்கு இந்த நேரத்திலே வேலை என்பது கிடைத்துவிடும், உங்களுடைய பெண்ணிற்கு இந்த நேரத்திலே திருமணமானது நடந்துவிடும், அல்லது உங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு குழந்தையானது பிறக்கும், அல்லது குழந்தை பாக்கியத்திலே தடை என்பது இருக்கிறது, அதற்காக நீங்கள் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெறுங்கள் என்று வேண்டுமானால் இந்த ஜோதிடர் ஒரு ஆலோசனையை சொல்ல இயலுமே தவிர அவர் ஒன்றும் கடவுள் அல்ல. அந்த பிரச்சனைக்கான தீர்வினை தருவது என்பது யாருன்னு சொன்னா, ஜோதிடர் நமக்கான பிரச்சனை இது என்பதை வேண்டுமானால் அலசி சொல்ல முடியுமே தவிர, ஈஸியா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அதாவது இந்த நம்ம உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போறோம்னு ஒரு கம்பாரிசனை கொண்டு வந்தோம் இல்லையா, அதே மாதிரி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனோடனே அவர் என்ன பண்ணுவார்னு சொன்னா ஒரு டெஸ்ட் எழுதி தரார் இல்லையா, அந்த லேப் டெக்னீஷியன்னு சொல்றோம் இல்லையா, லேபரேட்டரியில பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்து நமக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றா இல்லையா, அவர்கள்தான் ஜோதிடர்கள். ஆக ஜோதிடர்கள்ட்ட போய் ஜாதகம் பார்க்கறதுங்கிறது ஒரு லேபில் போய் டெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி, அவங்க லேப்ல டெஸ்ட் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை நமக்கு கொடுத்துட்றா. ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வினை மருத்துவர்கள் தானே சொல்கிறார்கள். அப்படித்தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வினை நாம் இறைவனிடத்தில் மட்டும்தான் பெற முடியும். நமக்கான ஜாதகத்தை பார்த்துட்டு உனக்கு களத்திர தோஷம்ங்கிறது இருக்குப்பா, திருமணத்துல தடைங்கிறது உண்டாகிறது, அல்லது உனக்கு புத்திர தோஷம் என்பது இருக்கிறது, உனக்கு புத்திர பாக்கியத்திலே தடை என்பது இருக்கிறது என்று அந்த லேப் டெக்னீஷியன் கொடுக்கிற ரிப்போர்ட் மாதிரி ஜோதிடர்கள் ஒரு ரிப்போர்ட்டை மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் அதற்கான தீர்வினை யார் சொல்ல வேண்டும்? அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆண்டவன்தான் வழிகாட்ட வேண்டும். ஆக அந்த இறை வழிபாட்டினை மேற்கொள்வது என்பதுதான் மிகவும் முக்கியம் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? 1000 ஆண்டுகள் பழமையான ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயமாக இருந்தாலும் சரி, அவ்வளவு ஏன் ஒரு 500 ஆண்டுகள் பழமையான ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயங்களிலே நவக்கிரக பிரதிஷ்டை என்பதே அந்த நாளிலே கிடையாது. நவக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்தது என்பதே அதிகபட்சமாக சென்றால் கூட ஒரு 150லிருந்து 200 ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இருக்கும். 200 ஆண்டுகளுக்கு முன்னதாக நவக்கிரகங்களை ஆலயத்தில் வைத்து வழிபடக்கூடிய பழக்கம் என்பது நம்முடைய தர்மத்திலேயே இல்லை, ஆகம விதிகளிலேயே கிடையாத ஒரு விஷயம். இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், நமக்கு சனி பயிற்சி குரு பயிற்சினாதான் நம்ம கோவிலுக்கே போறோம் தானே, நமக்கு ஒரு பயம் என்கிறது வருகிறது. இந்த கிரகங்கள் தான் நம்மை இயக்குகிறது என்கின்ற பயத்தினால் ஆலயத்திற்கு செல்கிறோம். அப்படி செல்லக்கூடாது. அந்த கிரகங்களையும் இயக்கக்கூடிய சக்தியானது ஆண்டவனிடத்திலே இருக்கிறது. ஆக ஆண்டவன் நினைத்தால் நமக்கான பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து விட முடியும் என்று எல்லோரும் இறை வழிபாட்டிலே நம்பிக்கையை செலுத்த வேண்டும். இறைவனின் பால் முழுமையாக சரணடைய வேண்டும். இப்படி இறைவனின் பால் முழுமையாக சரணடைந்தவர்களுக்கு அந்த நவகிரகங்களாலும் பிரச்சனை இல்லை, ஜோதிடர்களாலும் பிரச்சனை இல்லை, ஜாதகத்தாலும் பிரச்சனை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவன் நினைத்தால் அத்தனையும் நமக்கு நன்மைதான் நடக்கும். ஆக நவகிரக வழிபாடு என்பதை விட, ஜோதிடர்களை பெருமளவில் நம்புவதை விட, நான் ஜோதிடர்களை நம்ப வேண்டாம்னு சொல்லலை, ஏன்னா நானே ஒரு ஜோதிடன் தானே, நான் ஜோதிடத்தை நம்ப வேண்டாம்னு சொல்லலை, ஜோதிடத்தை நம்புங்கள். ஆனால் ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள்கள் அல்ல. கடவுள் வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். கடவுள் வழிபாட்டோடு ஜோதிடர்களை எந்த அளவிலும் நீங்கள் ஒப்பிட்டே பார்க்க முடியாது. கடவுள் வழிபாடு என்பது எங்கோ இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனை முழுமையாக நம்புபவர்களுக்கு, இறைவனை முழுமையாக நம்புபவர்களுக்கு வாழ்நாளிலே எப்பொழுதுமே பிரச்சனை என்பதே இருக்காது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.